இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப இந்த விஷயம் முக்கியமானது. நமக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே சில விஷயங்கள் எல்லாம் அழுத்தி சொல்றதால அது எப்படி மாறிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையா மாறிடும். இந்த மாதிரி வேஸ்ட் அன்வான்ட் நம்பிக்கைகள், தேவையில்லாத நம்பிக்கைகள், தேவையில்லாத எண்ணங்களை வளர்க்கறதுக்கு நம்ம பிஸியா இருக்கோம், வளர்க்கறதுல பிஸியா இருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கைகளை வந்து உள்ள வச்சிருக்கோமோ அதனாலதான் நமக்கு அது நடக்குதே தவிர அது உண்மை கிடையாது. ஒரே ஒரு விஷயம், சிம்பிளான விஷயம், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அவேர்னஸோட இருப்போமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து நினைக்கிறது எல்லாமே நம்மளால சாதிக்க முடியும். எனக்கு என்ன இருக்கு, என்ன எண்ணங்கள் இருக்கு, என்ன நம்பிக்கைகள், அது எப்படிப்பட்ட நம்பிக்கைகள்னா மாஸ்டர்ஸ், அத நம்ம நினைச்சாலும். எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். 3 டேஸா மாஸ்டர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் இந்த விஷயம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சதுக்கே நமக்கு என்ன தோணுச்சு, இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப இந்த விஷயம் முக்கியமானது. இன்னைக்கு வந்து I am the master of my mind, I am the master of my thoughts, I choose my thoughts with awareness. இந்த 3 அஃபிர்மேஷன்ஸை நோட் பண்ணிக்கோங்க எல்லாருமே. நான் என்னோட மைண்டுக்கே நான் தான் மாஸ்டர். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே காரணம் நம்ம தான். நம்ம இந்த சென்ஸ் நம்மளோட mind. Then I am the master of my thoughts. Thoughts கூட அவ்வளவுதான், அது வெளியில இருக்கும், அதை உள்ள எடுத்துட்டு வர்றது யாரு தான்? நம்ம தானே. நம்ம தான் இந்த தாட்ஸை சூஸ் பண்ணிக்கணும், அந்த தாட்ஸை சூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தான் சூஸ் பண்றது. I choose my thoughts with awareness. நான் என்னோட தாட்ஸ் எல்லா எண்ணங்களையுமே கவனத்தோட நான் வந்துட்டு தேர்ந்தெடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். I am the master of my mind, I am the master of my thoughts, I am the master of my thoughts, I choose my thoughts with awareness. இந்த 3 அஃபிர்மேஷன்ஸ் எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மைண்ட் நம்ம எது பண்ணாலும் அதுக்கு ரீசன் என்ன, காரணம் என்ன, மைண்ட் வழியா தான் நம்ம பண்றோம். மைண்ட் அப்படிங்கிறது ஒரு கருவி மாதிரி, அது தெரிஞ்சுக்கிட்டோம். சோ எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்சியஸ் மைண்ட் இருக்கும், சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கும். ஆனா கான்சியஸ் மைண்ட் அது ப்ராசஸ் என்ன, இந்த நம்ம யூனிவர்ஸ் ஃபுல்லா எண்ணங்கள் தான் இருக்கு. அதுல நம்ம தேர்ந்தெடுத்துக்கிற எண்ணங்கள் நம்மளோட ஞான நிலையை பொறுத்து, நம்மளோட ஞான நிலையை பொறுத்து நம்ம எண்ணங்களை தேர்ந்தெடுத்துப்போம். எடுத்து கான்சியஸ் மைண்டுக்குள்ள போடுவோம். கான்சியஸ் மைண்டுக்கு இது நல்லது இது கெட்டது அப்படின்னு தெரியுமா?
தெரியாது. நீ எதை நம்புறியோ அதுதான் கான்சியஸ் மைண்டு கூட நம்பும். சோ அப்போ நம்ம அந்த தாட் போட்ட உடனே கான்சியஸ் மைண்டுக்குள்ள போய் திரும்ப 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 அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறது சப்கான்சியஸ் மைண்டுக்கு போயிடும். நம்ம பார்த்தோம் இல்லையா, 4 விதமான thoughts: destructive thinking, negative thinking, positive thinking, miraculous thinking. So கஷ்டம் எப்போ மேம் வரும், எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்போ டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங்ல நெகட்டிவ் திங்கிங்ல இருப்போமோ அப்போதான் நமக்கு கஷ்டங்கள் வரும். இப்ப நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்குன்னா நம்ம அப்படிதான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இவ்வளோ நாளா. நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு சொல்லி சப்கான்சியஸ் மைண்டுக்கு அந்த மாதிரியான தாட்ஸ் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கறத பிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட எண்ணங்களை மாற்றிக்கொண்டால் நம்மளோட வாழ்க்கை மாறிவிடும். Change your thoughts and change your life. நம்ம எப்போ நம்ம எண்ணங்களை மாத்திக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையும் மாறிடும். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிலீஃப் சிஸ்டம், நம்மளோட நம்பிக்கைகள். இங்க பிலீஃப் சிஸ்டம் அப்படின்னா நம்மளோட குழந்தைத்தனத்துல இருக்கிற போதுல இருந்து இருக்கிற எல்லா நம்பிக்கைகளும், இன்னும் சொல்ல போனா நம்மளோட ப்ரீவியஸ் ஜன்மாக்கள்ல இருந்து எல்லா நம்ம நான் சொன்னேன் இல்லையா இப்போ. சோ இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம திரும்ப திரும்ப நினைக்க நினைக்க இந்த கான்சியஸ் மைண்ட்ல இருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு அது போட்டுக்கிட்டே வரும். இன்னொரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் என்னன்னு, மைண்ட் அப்படிங்கிறது இந்த லைக் இந்த ஜென்மத்துலக்கானது மட்டும் கிடையாது, நம்மளோட ஜன்ம ஜன்மங்களையுமே அதை நம்ம கேரி பண்ணிக்கிட்டு வர்றது. சோ அப்ப பாருங்க, எவ்வளோ தாட்ஸ், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள நம்ம இந்த ஒரு ஜென்மத்திலேயே இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற ஞானத்தை, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா நம்ம பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே எவ்வளவோ நெகட்டிவ் தாட்ஸ், எவ்வளவோ டிஸ்ட்ரக்டிவ் தாட்ஸ் நம்ம வந்து இது பண்ணிருப்போம். ஆனா இதுக்கே இப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஜென்மாஸ்ல இருந்து இருக்கிறது எல்லாமே சேர்த்தா எவ்வளோ நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல குப்பை இருக்குன்னு நீங்க ஒரு வாட்டி நினைச்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். நமக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே சில விஷயங்கள் எல்லாம் அழுத்தி சொல்றதால அது எப்படி மாறிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையா மாறிடும். இப்போ நீங்க போய்கிட்டே இருப்பீங்க, நடந்து போயிட்டு இருப்பீங்க, சென்டர்ல பூனையோ சம்திங் ஏதோ வருது உங்களுக்கு, அவ்வளவுதான். என்ன சொல்லிடுவீங்க, ஐயோ எனக்கு பூனை இடையில வந்துச்சா நான் இன்னைக்கு போற இது சக்சஸ் ஆகாது. ஏன்னா முன்னோர்கள்ல இருந்து இது சொல்லி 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 அப்படியே அவங்க சொல்லி சொல்லி நீங்களும் அதை வந்து பிளைண்டா ஈஸியா நீங்க வந்து டிஃபால்ட்டா அப்படி அவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை நம்புறீங்க. இது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கோ போறீங்களான்னா 3 பேர் போக கூடாது. ஏன்னா 3 பேர் போனா அந்த விஷயம் வந்துட்டு நல்லா நடக்காது. இது ஒரு நம்பிக்கை. அதே போல ஒரு நல்ல விஷயத்துக்குன்னா பிளாக் ட்ரெஸ் போடக்கூடாது. கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும் மாஸ்டர், அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட நம்பிக்கைகள் நம்ம வச்சுக்கிட்டதாலதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் யார் வீட்டுக்கோ நம்ம ஏதாவது போறோம்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பாங்க, நல்லா தூங்குனீங்களா அப்படின்னா, ஐயோ எங்க எனக்கு புது இடத்துக்கு வந்தாலே தூக்கம் வராது. சோ இது ஒரு நம்பிக்கை. அது ஒரு நிஜமாலே அது ஒரு ஃபேக்டா இருந்தா இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே அது நடக்கணும். அப்ப அது என்ன ஆகும்னா அது நம்பிக்கை ஆகாது, அது வந்து யூனிவர்சல் ட்ரூத்தா இருக்கும். உண்மை வேற, நம்பிக்கை வேற. இப்போ sun rises in the east, sun sets in the west, இது யூனிவர்சல் ட்ரூத். நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம உருவாக்குறது தான். அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுல இருந்தா மட்டும்தான் எனக்கு தண்ணி வந்து நல்லா செட் ஆகும், வேற யார் வீட்டுக்காவதோ இல்ல வேற ஏதாவது பிளேஸுக்கு போனா எனக்கு தண்ணியே செட் ஆகாது, என் உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. அப்போ அந்த தண்ணி வந்து மத்த எல்லாருக்குமே கூட ஒத்துக்காம இருக்கணும் இல்லையா? நம்மளோட நம்பிக்கை தான். நம்ம அதை ஃப்ரேம் பண்ணி மைண்ட்ல போட்டிருக்கோம், ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றோம். நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கைகளை வந்து உள்ள வச்சிருக்கோமோ அதனாலதான் நமக்கு அது நடக்குதே தவிர அது உண்மை கிடையாது. நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விதை மாதிரி, எந்த விதை போட்டிருப்போமோ அந்த ரிசல்ட் தான் நமக்கு வரும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நம்மளோட டெய்லி லைஃப்ல ஃபுல்லா destructive thinking, then negative thinking. அதுக்கப்புறம் ஜாபுக்கு போயிட்டு இருக்கீங்க, இந்த ஐயோ இவன் போயிட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த இவன் கால் பண்ணிட்டானா அவ்வளவுதான் எனக்கு இன்னைக்கு முடிஞ்சது. நமக்கே தெரியாம நம்ம இந்த நெகட்டிவ் விஷயங்கள், இந்த நம்பிக்கைகள், தேவையில்லாத நம்பிக்கைகள், வேஸ்ட் தாட்ஸ், வேஸ்ட் பிலீஃப்ஸ், இது எல்லாமே நமக்கே தெரியாம நம்ம வந்து விதைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல நம்ம வாழ்க்கையில என்னதான் வரும்? ஆப்வியஸ்லி நமக்கு கஷ்டங்கள் தான் வரும். ஏன்னா நம்மளே அதை உக்காந்து பாதுகாத்து ஏதாவது இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியோ இது எது சொன்னாலும் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் ஐயோ நான் பிஸியா இருக்கேன், எனக்கு ரொம்ப பிஸி, என்னால இது பண்ண முடியாது. என்ன பிஸில இருக்கோம்? இந்த மாதிரி வேஸ்ட் அன்வான்ட் நம்பிக்கைகள், தேவையில்லாத நம்பிக்கைகள், தேவையில்லாத எண்ணங்களை வளர்க்கறதுக்கு நம்ம பிஸியா இருக்கோம், வளர்க்கறதுல பிஸியா இருக்கோம். சோ ஆப்வியஸ்லி நமக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் தான் வரும். செகண்ட் டைப் ஆஃப் பர்சன்ஸ் இருப்பாங்க. எப்படின்னா அவங்க பாசிட்டிவ் ஓரியன்ட், ஓகே எனக்கு நல்லது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும்னு சொல்லிட்டு கரெக்ட், எல்லாமே ஃபைன். ஆனா அவங்களுமே என்னதான் பண்ணுவாங்க, ஒரு ஸ்டேஜ்ல இவ்வளவுதான் லிமிட், இவ்வளவுதான் அப்பா என்னால பண்ண முடியும், அதுக்கு மேலனா ஐயோ அது முடியாது. சோ அந்த லிமிட், இவ்வளவுதான் என்னால முடியும்ன்ற லிமிட்டை வந்து அவங்க செட் பண்ணிப்பாங்க. அவங்க பாசிட்டிவ் கேட்டகரிக்கு வருவாங்க. லாஸ்ட் மிராகுலஸ் திங்கிங், என்னால முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அப்புறம் அவங்களோட நம்பிக்கைகள் கூட எப்படி இருக்கும்னா அவ்வளவு பாசிட்டிவா இருக்கும், அவ்வளவு நல்லதா இருக்கும்.
நிறைய சாதிச்சவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்களே தவிர சாதாரண மக்கள் தான் நிறைய இருப்பாங்க. சப்போஸ் யாராவது ஒருத்தர் மிராக்குலஸா திங்க் பண்றாங்கன்னு வச்சுப்போம், அவங்களோட நம்பிக்கைகள் எல்லாம் நார்மல் பீப்புளை விட டிஃப்ரெண்டா இருக்குன்னு வச்சுப்போம். நம்ம என்ன சொல்வோம், இவன் யாரோ பைத்தியக்காரன், என்னடா நம்ம எல்லாரும் இப்படி இருந்தா இவன் மட்டும் என்ன வித்தியாசமா இருக்கா? ஏன்னா நம்ம யாருக்குமே மிராக்குலஸ் திங்கிங் பண்ற இதுவே தெரியாது, அது எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. அதனால நம்மள மாதிரி ஆட்களுக்கு அவங்க வந்துட்டு அப்படிதான் தெரிவாங்க. சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டைனே எடுத்துக்கோங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். அவங்க ஸ்கூல்ல வந்துட்டு அந்த பையன் வந்துட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி ஸ்கூல்ல விட்டே துரத்திட்டாங்க. அவங்க அம்மா கிட்ட லெட்டர் அனுப்பிச்சுட்டாங்க. அவரோட தாட்ஸே அந்த மாதிரி. சாதாரண மனிதர்களுக்கு இது வந்துட்டு ஒப்பிடாது. இது வந்துட்டு நம்ம எல்லார விட அதையும் தாண்டி அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப டிஃபரெண்டா ரொம்ப மிராக்குலஸா இருக்கும். சோ ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க மிராக்குலஸா திங்க் பண்றவங்க. அதனாலதான் சாதிச்சவங்க ரொம்ப கம்மியா இருப்பாங்க. நம்ம தெரியாம அவேர்னஸ் இல்லாம நம்ம வந்துட்டு விதைச்சிட்டோம் இந்த விதைய சின்ன வயசுல இருந்து. இனி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதை போட்டுட்டோம், நல்லா தண்ணி ஊத்தி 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 பெரிய மரமா ஆக்கிட்டோம், எல்லாமே முடிஞ்சிச்சு. ஆனா இப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த மரத்தை வெட்டணும். இந்த ஸ்பீச்சஸ் கேட்டு வந்த ஞானம், தியானம் செஞ்சு வந்த ஞானம், எல்லா மாஸ்டர்ஸ் புத்தகங்கள் படிச்சதுல இருந்து வந்த ஞானம், இது எல்லாமே நமக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஓகே நான் இப்போ பண்றது தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு இடத்துல உக்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. தியானம் சாதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜஸ்ட் உக்காந்து மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் நீங்க கண்ணை மூடுனா உங்களுக்கே தெரியும் இல்லையா, நீங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட நம்பிக்கைகள் எல்லாம் நீங்க வச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கோ அதை நோட் புக்ல எழுதுங்க. சோ செக் பண்ணிக்கோங்க, இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கலாமா, குட் ஆர் பேட் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டா ஓகே ஹாப்பி, அது நான் சாதிக்க முடியும் அப்படின்ற அந்த மாதிரி நம்பிக்கை எல்லாம் இருக்கா, அதை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த மரத்தை வெட்டக்கூடாது. எப்போ நமக்கு இந்த டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங், இந்த ரொம்ப மோசமான இந்த நம்பிக்கைகள் எல்லாம் சொன்ன இல்லையா, இந்த வகையான நம்பிக்கைகள் நீங்க எழுதுனாதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல என்ன இருக்கோ அது உங்களுக்கு பேப்பர் மேல போட்டாதான் நீங்க ரீகால் பண்ண முடியும். அதை பார்த்து அதை எல்லாத்தையும் அப்ப உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஓகே, எனக்குள்ள இவ்ளோ கெட்ட விஷயங்கள் இருக்கு, அதனாலதான் என்னால எதுவுமே சாதிக்க முடியல, என்னோட வாழ்க்கையில கஷ்டங்களாவே இருக்கு. அப்ப நீங்க அது மேல கவனம் செலுத்துவீங்களா? கண்டிப்பா செலுத்த மாட்டீங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க அவேர்னஸோட இருப்பீங்க. நிறைய Meditation செஞ்சு அவேர்னஸ சாதிக்கணும். ஒரே ஒரு விஷயம், சிம்பிளான விஷயம், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அவேர்னஸோட இருப்போமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து நினைக்கிறது எல்லாமே நம்மளால சாதிக்க முடியும். ஓன்லி த்ரூ மெடிடேஷனால மட்டும்தான் நமக்கு அந்த அவேர்னஸ் கிடைக்கும் மாஸ்டர்ஸ். சோ எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட வாயை வந்து ஃபர்ஸ்ட் மூடணும் மாஸ்டர்ஸ். நீங்க நல்லா பாருங்க, இப்போ ஒரு நார்மல் Normal people தான் லப லப லபன்னு நம்ம பேசிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா அதுவே பாருங்க, ஒரு யோகியோ ஒரு குருவோ ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்களோ பாத்தீங்கன்னா அவ்வளவு பேச மாட்டாங்க. அவங்க வந்து மௌனமா தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வாயை மூடினாலே நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதை பண்ணிட்டு நம்ம உள்ள தேடணும். நான் எனக்குள்ள என்ன இருக்கு முதல்ல, எனக்கு ஏன் என்னோட வெளி உலகத்துல இவ்வளவு மோசமா இருக்கு எனக்கு அப்படின்னா, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்மளோட உள் உலகத்துல போய் நம்ம பார்க்கணும். எனக்கு என்ன இருக்கு, என்ன எண்ணங்கள் இருக்கு, என்ன நம்பிக்கைகள், அது எப்படிப்பட்ட நம்பிக்கைகள்னா மாஸ்டர்ஸ், அத நம்ம நினைச்சாலும் கரைக்க முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா. ஏன்னா இது வந்து இப்போ வந்தது கிடையாது, சம் ஜன்மாஸ்ல இருந்து நமக்கு கேரி ஓவர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு, பிறந்ததுல இருந்து நிறைய விஷயங்கள் கேரி ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் Meditation. எப்போ அவேர்னஸ் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட எல்லா பிரச்சனையும் நம்ம வந்துட்டு முடிவடைஞ்சுக்கலாம். சோ எல்லாருமே உக்காருங்க. இந்த அஃபர்மேஷன்ஸ் எழுதுறதோட உங்க மைண்ட்ல வாழ்க்கையில எந்தெந்த விதமான நம்பிக்கைகளை நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. எனக்கு அந்த வீட்டுக்கு போனா எனக்கு உடம்பு செட் ஆகாது, இந்த மலையில இப்போ பாருங்க, நீங்க வேணா எல்லாருக்கும் மலையில நனைஞ்ச கோல்டு காஃப் வருதா மாஸ்டர்ஸ்? எத்தனையோ பேர் எவ்வளவோ நனையிற சூழ்நிலை எல்லாம் வருது. அது நினைச்சா கண்டிப்பா வரும்னா எல்லாருக்குமே தான் வரும். ஆனா பாருங்க, சில பேருக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க ஃபுல் டிஃபால்ட்டா நம்பிக்கை போட்டு வச்சுக்கிட்டாங்க. மழையில நனைஞ்சா எனக்கு கோல்டு வரும், மழையில நனைஞ்சா எனக்கு காஃப் வரும். ஏன்னா நம்ம அப்படி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிட்டோம் நம்பிக்கைகள். சோ இந்த மாதிரி எந்த நம்பிக்கை வேணா இருக்கட்டும் மாஸ்டர்ஸ், நீங்க எழுதுவீங்க. அப்பதான் உங்களுக்கு அது சரியா தவறா, அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையற்றதா தேவை இருக்கிறதா அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி நீங்க வந்துட்டு சாதனை பண்ணலாம். ஓகேவா மாஸ்டர்ஸ்?